பொன்னமே நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே, பொட்டு வச்ச நெத்தியிலே மத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போற ஒதிந்து போகும் வாசன ரோசா.
பொட்டு வச்ச மத்தியிலே மச்ச பொட்டு வச்ச நெத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. போனா உதிர்ந்து போகும்.
பொன்னமே நெத்தியிலே
அண்ணா
ஏய், என்னடா ஒரே மயக்கமா இருக்கு?
வாடா வாடா வாடா. அண்ணா என்ன வரும்போதே புல்லா சரக்கு சாப்பிட்டு வந்துட்டியா?
என்ன யாரோ அந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
என்ன?
நாட்டை சுற்றி நகர்வல செல்ல வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆமா,
குடிப்பதற்காக கொஞ்சம் பயரசம் நீ தான் கொடுத்த. அதை சாப்பிட்ட ஒரு
இந்த வேலை தான் இருக்கக்கூடாதுன்றது. திட்டமா சாப்பிடணும், திட்டமா இருக்கணும். ஓனு ஓனான்னு குடிச்சு விட்டு ஒரே கூசலும் கோழியுமா சும்மா இருக்கிறனால சண்டை இசுங்கன்னு அப்புறம் உதப்பாட்டுன்னு போறது என்ன வேலை இது?
ஒரே மயக்கமா இருக்குடா.
அண்ணா இல்ல, இப்படியே இருந்தா அப்படியேதான் இருக்கும்.
என்ன? ஓ அப்படியா?
இன்னும் கொஞ்சம் தூரம் நகர்வலம் போலாம். வா வா வா.
புறப்படு புறப்படு.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள என்னென்னமோ நடக்குது ராசா.
இருக்கும் உனக்குள்ள என்னென்னமோ நடக்குது ராஜா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள என்னென்னமோ நடக்குது ராசா. பொன்னாரு எனக்கு கண்ணாரு,
கண்ணாரி இருக்கு கண்ணாரி
பொன்னாரு எனக்கு கண்ணாரு. உன்னத்தான் எண்ணி உங்கள் கண்ணி ஒரு துளி மறைக்கிறேனே. உன்னத்தான் காண கண்ணு கண்ணு மறைக்கிறது.
உன்ன நெத்தியிலே
வீரத்தில கட்ட கண்ணு ரோசத்தில ஊம மூல தூரத்தில நீ ஒரு பேசுங்கடா.
வீரத்தில கட்டே பொம்மை ரோட்டத்தில உமே தோர தூரத்தில நீங்க ஒரு தேசிக்கு ராஜா.
வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்தில உமா தூரத்தில நீ ஒரு தேசிகராசா. சிங்கம்தான் எனக்கு தங்கம்தான்,
தங்கம்தான் எனக்கு தங்கம்தான்.
சிங்கம்தான் எனக்கு தங்கம்தான். அந்த கதை போ அழகி போ சொன்ன சொன்ன கதை கேளு, சொன்ன விட்டு காண கண்ணு தண்ணி முன்னே.
ஒன்னு நம்பி நெத்தியிலே.
என்னுடைய காதலோட ராணுவத்து போய் ஒரு ஆண்டு காலம் உருண்டோடி விட்டது, இன்னும் வரவில்லை. தாலி மாலையோடு வரேன்னு சொல்லிவிட்டு போனாரு. எங்க போனாலும் இந்த அமுதா தேடி தானே வரணும். வரட்டு வரட்டு பாக்குறேன்.
அண்ணா
ஏய், எதுவும் பேசவே கூடாது.
அண்ணா, உனக்கு நான் எதுவுமே பேசல, எல்லாம் நீயே பேசு.
பேச
உனக்கு போதை அதிகமாயி போச்சு, இனிமே நகர்வெல்லாம் வர முடியாது.
ஆமா, முடியாது முடியாது முடியாது.
இது யார் வீடுன்னு தெரியல. இந்த வீட்டு திண்ண மேலேயே உட்கார்ந்துரு.
சரி.
நான் யாருக்கும் தெரியாத ஜமீனுக்கு போய் குதிரை வண்டி எடுத்துட்டு வந்து உன்னை அழைச்சின்னு போயிடுறேன்.
ஓ என் தம்பி, ஏதாவது பார்த்துட்டா அசிங்கமாயிடுடா. சீக்கிரமா வந்துடணும்.
இவ்வளவு போதையிலும் இந்த அசிங்கம் தெரிதா?
சீக்கிரம் வந்துடு, சீக்கிரம் சீக்கிரம்.
வேலைக்காரியா நீ? இங்கே உட்காரு, உசாரு.
எப்பவுமே இப்படி இல்லை. ஆமா, எந்த இடம்? ஓ, குடிசை வீடு. கதவு சாத்திருக்க, யாராவது இருப்பாங்க. சரி, பார்க்கலாம். யாரு வீட்டுல? வீட்டுல யாரு?
யாரையா நீங்கள்?
யாரு வீட்டுல?
வெளியே வெளியே.
ஐயா, அக்கம் பக்கம் பார்த்தா தவறா நினைப்பாங்க. எதற்கையா வந்து கதை தட்டுறீங்க?
வீட்டுல யாரு? பேசுறது வெளிவா, வெளிவா.
ஐயா, ஆண்கள் இல்லாத எதற்கையா வந்து கதை தட்டுறீங்க? அக்கம் பக்கம் பார்த்தா தவறா நினைப்போம் ஐயா.
வீர மகேந்திரபுரம் ஜமீன் வீரபாகு. என்ன தெரியாதவன் யாருமே கிடையாது. ஆனா என்னை பார்த்து யாருன்னு கேட்ட முதல் நாள் நீதான். ஆமா, நீ யாரு? ஆஹா ஆஹா, இதுவரை கண்டிராத பேரழகு கண்ணே பெண்ணே, என் முன்னே நிற்கின்றாய்.
ஐயா
வா, கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம் கூட.
முத்தம்மா ஐயா, முத்தெல்லாம் கொடுக்க முடியாது ஐயா. நீங்களும் மது மயக்கத்தில் இருக்கிறீங்க, வேணாங்க ஐயா.
கூடாது, இப்படியெல்லாம் பேசவே கூடாது.
ஐயா
உன்னை கண்டு உன் மீது காதல் கொண்டே கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம்
ஐயா, முத்தம் கொடுக்க முடியாது ஐயா. நீங்களும் மது மயக்கத்தில் இருக்கிறீங்க, கிட்ட வராதீங்க, வேணாங்க.
முடியாது. யாழ்வாடி
ஐயோ ஐயா, வேணாம், விட்டுருங்க ஐயா. ஐயோ ஐயா, வேணாம், விட்டுருங்க ஐயா.
யாழ்வாடி.
ஐயா வேணாம், ஐயா வேணாம், என்ன தொடாதீங்க ஐயா, வேணாங்க, என்ன பிடிக்காதீங்க ஐயா, வேணாங்க.
ஏய் இருங்க. ஏய் ஏய்
அம்மா அம்மா அம்மா,
என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம்! இதுவரை கண்டிருந்த பேரழகை கண்டேன், காதல் கொண்டேன், என் ஆசை நிறைவேறிவிட்டது.
ஐயோ ஐயா, வேணா வேணான்னு சொன்னே, என்னுடைய கற்பை கெடுத்து விட்டீங்களா ஐயா?
யாரு உன் கற்பை நான் கெடுத்தேனா?
ஐயா ஆமாங்க ஐயா.
என்னடி உளறுகிறாய்?
ஐயா ஐயோ ஐயா, இறைவா, என்னுடைய வாழ்க்கை பறி போய் விட்டது ஆண்டவா.
ஓடி பைத்தியம்.
வாழ்வின் முடிவு இதுதானா? வளரும் வாழ்வில் பாதானா? வளரும் உன் வாழ்வில் பாதானா?
ஆண்டவா, சின்னஞ்சிறு வயது முதல் என்னுடைய தாய் தந்த முகத்தை கூட நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு ஏற்பட்ட நிலைமை அந்த பெண்ணுக்குமே ஏற்படக்கூடாது ஆண்டவா.
நினைந்து நினைந்து அழுது காலம் நிம்மதி வாழ்வில் இல்லையே.
என்னுடைய வாழ்க்கை பறி போய்விட்டது ஆண்டவா. நான் எதற்கு பெண்ணாக பிறந்தோம் என் ஆண்டவா? பெண்ணாக பிறந்த ஒரு மண்ணாக பிறந்தவர் ஆண்டவா.
நினைந்து நினைந்து அழுது காலம் நிம்மதி வாழ்வில் இல்லையே.
என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இறைவா,
ஆலயம் உனக்கு ஆறுதல் கூற, ஆலயம் உனக்கு ஆறுதல் கூற ஆண்டவன் கூட இல்லையே, ஆண்டவன் கூட இல்லையே.
என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை ஆண்டவா. என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை ஆண்டவா.
நினைந்து நினைந்து அழுது காலம் நிம்மதி வாழ்வில் இல்லையே.
இல்லை இல்லை, என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை ஆண்டவா. என்னுடைய காதலர் ராணுவத்துக்கு போய் தாலி மாலையோடு வரேன்னு சொல்லிவிட்டு போனார். அவருடைய வந்தால் அவருடைய முகத்தில் எப்படி முழிக்க போறேன்னு தெரியல ஆண்டவா.
உள்ள துடிக்கும் துடிப்புங்க கள்ளமில்லாமல் வாழ்வங்க.
என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியில்லை ஆண்டவா.
உள்ள துடிக்கும் துடிப்பெங்கே, கள்ளமில்லாமல் வாழ்வெங்கே.
எனக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும் ஆண்டவா.
அள்ள தீர்த்து ஆறுதல் கூற, அள்ள தீர்த்து ஆறுதல் கூற, வள்ளலே உன்னை தேடுகிறேன், வள்ளலே உன்னை தேடுகிறேன். நினைஞ்சு நினைஞ்சு அழுதுட்டாலும் நிம்மதி வாழ்வில் இல்லையே.
வாழ்க்கையில ஆண்டவா, என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியில்லை ஆண்டவா. என்னுடைய வாழ்க்கை எங்க தொலைந்ததோ அங்கே சென்று தேடுகிறேன். இப்போதே போகிறேன் ஜமீனை தேடி.
நான் எப்படிக்கு வந்தேன்? உடம்பெல்லாம் ஒரே அயற்சாகவே இருக்கிறது. ஏதோ நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கும்? ஆனால் என்னவென்று என் நினைவுக்கே வரவில்லையே.
ஐயோ ஐயா
பெண்ணே, யார் நீ?
ஐயா
உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, இதே நாட்டை சேர்ந்தவங்கள் ஐயா, ஏழ்மையான குடிசையில் பிறந்தவங்கள் ஐயா. என்னோட பேரு அமுதாங்க ஐயா.
அமுதா. ஏன் வந்தாய்? எதற்காக என் காலை பிடித்து மன்றாடி அழுகின்றாய்?
ஐயா, என்னுடைய குடிசையில் தனிமையில் இருக்கும் போது நீங்களும் அது மயக்கத்தில் என்னுடைய கற்பே கெடுத்து விட்டு
அமுதா, உன் குடிசை தேடி நான் வந்தேனா?
ஐயா, என்னுடைய குடிசை தேடி வந்தீங்கள் ஐயா.
மது மயக்கத்தில் நான் இருந்தேனா?
மது மயக்கத்தில் இருக்கின்றீங்கள் ஐயா.
உன் கற்பை நான் கெடுத்தேனா?
என்னுடைய கற்பை கெடுத்து விட்டீங்கள் ஐயா.
யாய் அமுதா, என்ன உளறுகிறா?
அண்ணா,
டேய் என்னடா?
அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் சத்தியமா உண்மைதானா?
டேய் டேய் என்னடா சொல்ற?
அண்ணா, ராத்திரி நம்ம நகர்வலம் போன இல்ல,
நாட்டை சுத்தி பார்க்க வேண்டும் என்று நகர்வலம் சென்றோம்.
வரும்போதே புல்லா சரக்குல வந்த நீ.
டேய், எனக்கு எப்போதும் அந்த பழக்கமே கிடையாது.
அண்ணா, நம்ம ஊர்ல திருவிழாவாச்சே அப்படின்னு நான் தான் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வந்து கோக் பாட்டில கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்.
என்ன?
அது கூல் ட்ரிங்க்ஸ் அங்க எடுத்து குடிச்சுக்கிறது தெரியாத, போதை அதிகமாகி போச்சு, உன்னால் நடக்க முடியல.
யாரு நானா? எனக்கு
அண்ணா, இனிமே உன்னால் நடக்க முடியாத. இது யார் வீடுன்னு தெரியல, இந்த பொண்ணு வீடு போல் தெரியுது. இந்த வீட்டு சின்ன வேலையா உட்கார்ந்து யாருக்கும் தெரியாத ஜமீனுக்கு போய் குதிரை வண்டி எடுத்துட்டு வந்து உன்னை ஐசின்னு போயிடுன்னு சொன்னேன்.
ஆமா. டேய், அதன் பிறகு நீ எப்போது வந்தாய்?
ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு வந்தனா.
ஓஹோ,
வந்து பாக்குறேன், அந்த பொண்ணு விட்டு தாப்பால் எப்படியோ திறந்துட்டு இருக்கிற,
யாரு நானு?
நீதான் அதுல கில்லாடியாச்சா.
யாரா டேய்?
அப்படி எட்டி பாக்குறேன், அந்த பொண்ணு தலைவிரி கோலமா என் கற்பே போச்சே, என் வாழ்க்கைய போச்சே அப்படின்னு அழுதுனுக்குது. நீ எதிரில்
நாடு.
அப்படியே உதுமிக்கு நிக்கிற.
ஏய் டேய் தம்பி வீரமதுவா, நீ சொல்வது அத்தனை உண்மைதானா?
அண்ணா சத்தியமா இது வரைக்கும் என் வாயில பொய்யா வந்தது கிடையாது.
அப்படியா? அமுதா, தெரிந்தோ தெரியாமலோ தவறு நடந்திருக்கிறது.
ஐயா ஐயா
அழ வேண்டாம், இதோ வருகிறேன்.
நடந்து போச்சு.
ஐயா, நீங்களாவது எடுத்துரை கூடாது ஐயா. ஐயா
உன் நிலைமைய பாக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பரிதாபமா தான் இருக்குது. எங்க அண்ணன் ரொம்ப நல்லவரு.
ஐயா
இது மாதிரி வேலைக்கெல்லாம் அவரு போறது இல்ல. என்னவோ போதையில இந்த வேலையில இறங்கிட்டு இருக்கிறாரு. அவரு எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவா தான் எடுப்பாரு.
நல்ல முடிவோடு வந்துவிட்டேன்.
என்ன நான் பெரியம்மா போட்டோல தொங்கி நின்னுச்சு அந்த தாலியை எடுத்து ஆட்டின்னு வர்றேன்.
டேய், தவறு செய்தவன் நான், என்னால் பாதிக்கப்பட்டு வந்த பெண் இந்த தாலியை கட்டி அவளை மனைவியாக ஏற்றுக்கொள்ள போகிறேன்.
அண்ணா நீ தருமர் மாரிண்ணா நல்ல முடிவு எடுத்துக்கிற.
டேய், வேற வழியே கிடையாது.
நாய் நாக்குன சட்டி நாய் தள்ளியே கவுத்துரு.
ஆமா, இது என்னடா பழமொழி?
ஆனா கேள், நான் ஊர் நாட்டுல நம்ம ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம். டேய் நாய் நாக்குன சட்டி நாய் தள்ளியே கவுத்து அனுப்பிச்சிடுறா அப்படின்னு.
டேய், தவறு செய்தவன் நான், என்னால் பாதிக்கப்பட்டு வந்த பெண், வேற வழியே கிடையாது.
ஐயா வேணாங்க ஐயா.
நீ செய்யணா. அண்ணா
என்னடா?
நான் கூட என்னவோ ஏதோ நினைச்சனா.
டேய், எதை நினைத்தாய்?
இல்ல உனக்கு 58 வயசாகி போச்சே, இதுக்கு மேல கல்யாணம் கர்மாந்திரம் எங்க?
உண்மைதான். டேய், நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
ஐயோ இந்த வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. இல்லனா இதுக்கு மேல உனக்கு யாரு பொண்ணு கொடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா
என்ன?
இப்பதானா உன் வாழ்க்கையில சுக்கரம் சுத்தி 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 வரான்.
டேய், எதை வைத்து சொல்லுகிறாய்?
அந்த பொண்ணுக்கு ஒரு 22 23 வயசுதான் இருக்கும் போல் தெரிது.
படுபாவி, ஜமீன் கோட்டையிலே சீர சிறப்போடு வேறு புகழோடு வாழ்ந்து கொண்டிருந்தீர். என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செய்த சதி.
நானா போய் அங்க இனிமே விட்டான்.
வந்த வினைக்கெல்லாம் காரணமே நீ தான். போனே தடுத்து விட்டேன்.
செய்யத்தெல்லாம் நீ செஞ்சுட்டு காரணம்லாம் எனக்கு சொல்லு.
டேய், என் முகத்திலே விழிக்காத.
அண்ணா கூல் டவுன்.
இல்ல,
நடந்தது நடந்து போச்சு, நடக்காதெல்லாம் ஆட்டோல அப்படின்றாங்க அவங்க. அதெல்லாம் கிடையாதுண்ணா. நான் போய் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ண.
யாருக்கு நான் முதல் இரவு?
நீதான் எல்லாத்தையுமே முடிச்சு எடுத்து முதல் இருவாவது.
போடா டேய், போடா போடா. அமுதா, தெரிந்தோ தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
அத்தா
உன் கழுத்திலே தாலி கட்டி நான் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டேன். இந்த ஜமீன் குடும்பத்தில் உனக்கு தனி அங்கீகாரம் கொடுத்திருக்கிறேன்.
அப்படியா?
ஜமீன் கோட்டையிலே மேல்மாடியில் அந்தரங்கமான இடம் இருக்கிறது. அங்கே சென்று நீ ஓய்வெடுக்க வேண்டும். அமுதா என்று நான் எப்போது உன்னை அழைக்கின்றேனோ அப்போது மட்டும் நீ வந்தால் போதும். அதுவரையிலே நடந்த இந்த சம்பவத்தை ஒரு கனவாக நினைத்து இதோடு மறந்துவிடு. இனிமேல் சந்தோஷம் ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம். என்னோடு புறப்படு போகலாம்.
ஆகட்டும் அத்தா.